சுயம் சேனல் நேயர்களுக்கு உங்கள் சபரிநாதனின் அன்பு வணக்கங்கள். அன்புள்ள ஓஷோ, சம்சாரா என்றால் என்ன என சீடன் ஒருவர் கேட்ட கேள்விக்கு ஓஷோ அவர்களின் பதிலை பார்ப்போம். முதலில் இந்த கதையை கேளுங்கள். லண்டனில் உள்ள தேம்ஸ் நதியை சுற்றி பனி படர்ந்த குளிர்ந்த இரவு வேளை. ஒரு ஏழை வாலிபன் அந்த நதியின் பக்கவாட்டு சுவரின் மேல் படுத்திருந்தான். திடீரென்று ஒரு மென்மையான பெண்ணின் குரல் கேட்டு சுற்றும் முற்றும் பார்த்தான். அப்போது ஒரு விலை உயர்ந்த காரிலிருந்து கருப்பு மேனியுள்ள ஒரு அழகிய பெண் இறங்கி அவனிடம் வந்து அன்புடன், ஏழை வாலிபனே, நீ குளிரில் நடுங்கியவாறு இருக்கிறாய். நான் உனக்கு உதவி செய்ய ஆசைப்படுகிறேன். நீ என் காரில் ஏறிக்கொள், என் வீட்டில் இரவு தங்கிக் கொள்ளலாம் என்று கூறி அவனை அழைத்துச் சென்றாள். அவளது மாளிகையை அடைந்ததும் தன் வீட்டு சமையல்காரனிடம் அந்த ஏழையை ஒப்படைத்து அவனுக்கு வேண்டிய மது, உணவு, துணிமணிகள், படுப்பதற்கு அறையெல்லாம் ஏற்பாடு செய்து கவனித்து கொள்ளும்படி கூறினாள். பிறகு அவள் படுக்கப் போகும் முன் தன்னுடைய விருந்தாளியான அந்த ஏழை வாலிபன் சௌகரியமாக இருக்கிறானா என்று பார்க்க விரும்பினாள். ஆகவே மெல்ல நடந்து அவன் இருக்கும் அறையை அடையும் போது அறையினுள் விளக்கு எரிவதை பார்த்து அவன் இன்னும் தூங்கவில்லை என்று கருதி மெல்ல கதவை தட்டினாள். கதவு திறந்ததும் மெல்ல உள்ளே நுழைந்து அவனிடம், ஏன் இன்னும் தூங்காமல் இருக்கிறாய்? இன்னும் பசியோடுதான் இருக்கிறாயா என்ன என்று அன்புடன் கேட்டாள். அதற்கு அவன், இல்லை இல்லை, எனக்கு ராஜ உணவு கிடைத்தது என்றான். பிறகு என்ன, படுக்கை சரியில்லையா என அவள் கேட்க, இல்லை, படுக்கை ரொம்ப மென்மையாகவே இருக்கிறது என அவன் பதிலளிக்க, சரி, உனக்கு துணை தேவைப்படுகிறது என்று நினைக்கிறேன், கொஞ்சம் தள்ளிப்படு என்றாள். அதை கேட்ட அந்த ஏழை வாலிபன் மகிழ்ச்சியுடன் கொஞ்சம் நகர்ந்து படுக்கவே அவ்வளவுதான், அவனது கனவு கலைந்து அவன் தான் படுத்திருந்த சுவரிலிருந்து தேம்ஸ் நதியில் விழுந்து விட்டான். இதுதான் சம்சாரா. இத்துடன் இந்த பதிவு முடிகிறது. மேலும் ஒரு சிறப்பான பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.